மதுரை பழங்காநத்தத்தில் உள்ள மாநகராட்சி பள்ளி மாடியிலிருந்து விழுந்து படுகாயமடைந்த மாணவனின் உறவினர்கள் பள்ளியை முற்றுகையிட்டுள்ளனர். இது பற்றிய விவரங்களை செய்தியாளர் பிரபு வழங்க கேட்கலாம். வணக்கம் பிரபு, இந்த விவகாரத்தின் பின்னணி என்ன? தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள உறவினர்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை என்னவாக இருக்கிறது? கள தகவல்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். அதாவது மதுரை பழங்காநத்தம் பகுதியில் செயல்பட்டு வரும் மாநகராட்சி தொடக்க பள்ளியில் நேற்று குழந்தைகள் தினம் என்பது கொண்டாடப்பட்டது. அப்போது பார்த்தோமானால் பள்ளி கட்டிடத்தின் மாடியில் நண்பர்களோடு விளையாடி கொண்டிருந்த முத்துப்பட்டி பகுதியைச் சேர்ந்த கணேசன் என்பவரது மகன் அகிலன் என்ற 5ஆம் வகுப்பு மாணவன் எதிர்பாராத விதமாக மாடியிலிருந்து கீழே விழுந்துள்ளார். இதனால் அந்த சிறுவனின் தலையில் பலத்த காயம் ஏற்பட்டு தற்போது மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் தற்போது அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த நிலையில் அந்த தொடக்கப்பள்ளி ஆசிரியரையும் மாநகராட்சி நிர்வாகத்தையும் கண்டித்து மாணவனின் பெற்றோர்கள் மற்றும் உறவினர்கள் பள்ளியை முற்றுகையிட்டு தற்போது போராட்டம் நடத்தி வருகின்றனர். குறிப்பாக அந்த மாநகராட்சி பள்ளியின் மாடியில் உள்ள கைப்பிடி சுவர் என்பது மிகவும் சிறியதாகவும் இருப்பதால் அந்த பகுதியில் குழந்தைகளை விளையாட அனுமதித்த அந்த ஆசிரியர்களை கண்டித்து தற்போது இந்த முற்றுகை போராட்டம் என்பது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. தொடர்ந்து தனது மகனுக்கு உரிய சிகிச்சை அளித்து காப்பாற்றி தர வேண்டும் எனவும் என்ன நடந்தது என்ற உரிய விசாரணையை நடத்த வேண்டும் என்ற பெற்றோர்கள் தற்போது கோரிக்கை விடுத்து வருகின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி பிரபு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.